புதிய படத்தில் நடிக்கும் லெஜண்ட் சரவணன். 2025 ஜனவரியில் indian3 வெளியீடு. அஜித்துக்கு வில்லனாகும் விஜய் சேதுபதி. aranmanai 4 பிளாக் பஸ்டர் ஹிட்டால் மகிழ்ச்சியில் sundar c. புதிய படத்தில் நடிக்கும் லெஜண்ட் சரவணன். சரவணா ஸ்டோர்ஸ் அதிபர் சரவணன் 2022 தி லெஜண்ட் என்ற திரைப்படத்தை தயாரித்து ஹீரோவாகவும் நடித்தார். அதில் விஞ்ஞானியாக அவர் நடித்திருந்தார். இதையடுத்து அவரது அடுத்த திரைப்படம் குறித்து ரசிகர்கள் இடையே பெரும் எதிர்பார்ப்பு நிலவியது. இந்த நிலையில் சசிகுமாரை வைத்து கருடன் படத்தை இயக்கிய துரை செந்தில்குமார் இயக்கத்தில் அவர் புதிய படத்தில் நடிக்க இருப்பதாகவும் பட வேலைகள் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. 2025 ஜனவரியில் indian3 வெளியீடு. indian3 திரைப்படம் 2025 ஜனவரியில் வெளியாகும் என இணையத்தில் தகவல் கசிந்துள்ளது. நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய இயக்குனர் சங்கர், இது பெரிய கதை என்பதால் 3 மணி நேரத்திற்குள் படத்தின் நீளத்தை குறைக்க முடியவில்லை, அதனால்தான் 2 பாகங்களாக வெளியிட முடிவெடுத்தோம் என தெரிவித்துள்ளார். இது குறித்து கமல் பேசுகையில், indian3 படத்தின் கதையை கேட்டுத்தான் இரண்டாம் பாகத்திற்கே ஒப்புக்கொண்டேன் என அவர் தெரிவித்துள்ளார். அஜித்துக்கு வில்லனாகும் விஜய் சேதுபதி. ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் ajith நடித்து வரும் good bad ugly பட ஷூட்டிங் ஹைதராபாத்தில் உள்ள ராமோஜி பிலிம் சிட்டியில் ரகசியமாக நடந்து வருகிறது. இந்த படத்தில் அஜித்துக்கு எதிராக இரு எதிர்நிலை கதாபாத்திரங்கள் இருக்கும் வகையில் கதை அமைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதற்காக விஜய் சேதுபதி மற்றும் எஸ்.ஜே. சூர்யா ஆகிய இருவரிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருவதாக சினிமா வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. aranmanai 4 பிளாக் பஸ்டர் ஹிட்டால் மகிழ்ச்சியில் sundar c. aranmanai 4 படத்தின் பிளாக் பஸ்டர் ஹிட்டால் இயக்குனர் sundar c மகிழ்ச்சியின் உச்சத்தில் இருக்கிறார். 2 வாரங்களுக்கு மேலாக வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் இந்த படம் ரிலீஸ் ஆவதற்கு முன்னர் OTT உரிமையை விற்க அவர் கஷ்டப்பட்டதாக கூறப்படுகிறது. பிசினஸ் ஆகாது என கூறி தவிர்த்த OTT நிறுவனங்கள் தற்போது எதிர்பார்த்ததை விட அதிக விலைக்கு வாங்க போட்டி போடுவதாக சினிமா வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.